ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா the rule of one one four. Sir, போன வீடியோவில் ரூல் ஆஃப் செவன்ட்டி டூ பார்த்தோம். இப்போ ரூல் ஆஃப் ஒன் ஒன் ஃபோர்னால் என்ன? ரூல் ஆஃப் செவன்ட்டி டூங்கிறது உங்களுடைய investment எப்போ டபுள் ஆகும்னு பார்த்தோம். அதே மாதிரி ரூல் ஆஃப் ஒன் ஒன் ஃபோருங்கிறது உங்களுடைய investment வந்து எப்போ ட்ரிபிள் ஆகும்னு பார்த்தோம். ஒரு லட்சம் ரெண்டு லட்சமாக எப்போ ஆகும்னு பார்த்தது ரூல் ஆஃப் செவன்ட்டி டூ. இதுவே ஒரு லட்சம் மூணு லட்சமாக எப்படி எப்போ ஆகும், எவ்வளோ பர்சன்டேஜ் வேணும், எத்தனை ஆண்டுகள் வேணுங்கிறத கணக்கீடு பண்ணுறது rule of one one four. வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். ஒரு முதலீட்டின் மதிப்பு பணம் மும்மடங்கு ஆக ட்ரிபிள்ஸ் ஆக எத்தனை வருடங்கள் ஆகும் என்பதை கணக்கிட ஒன் ஒன் ஃபோர் பயன்படுகிறது. இதனை பயன்படுத்த ஒன் ஒன் ஃபோரை வட்டி சதவீதத்தில் வகுக்க வேண்டும். இதன் மூலம் முதலீடு மும்மடங்காக தோராயமான ஆண்டுகள் கிடைக்கும். வருடத்திற்கு எட்டு சதவீத வட்டி கிடைக்கும் ஒரு முதலீட்டில் போட்டு வைத்தால் ஒரு லட்சம் எப்பொழுது மும்மடங்கு ஆகும் என்பதை தெரிய ஒன்று ஒன்று நான்கு வைத்தல் எட்டு பர்சன்டேஜ் போட்டால் பதினான்கு ஆண்டுகள் ஆகும். இதையே கொஞ்சம் மாற்றி பணம் மும்மடங்காக எவ்வளவு வட்டி கிடைக்க வேண்டும் என்பதை அறிய ஒன் ஒன் ஃபோர் வகுத்தல் எத்தனை ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகள் என்று போட்டால் இருபத்தி இரண்டு சதவீதம் வந்தால் உங்களுடைய பணம் ட்ரிபிள்ஸ் ஆகும். இவ்வளோதான் சிம்பிள். ரூல் நம்பர் செவன்டி டூவோட சேம் கால்குலேஷன் தான் ஒன் ஒன் ஃபோர். ஆனால் ரூல் நம்பர் செவன்டி டூங்கிறது டபுள், இதுவே ரூல் நம்பர் ஒன் ஒன் ஃபோருங்கிறது ட்ரிபிள். சரிங்களா? இப்போ எப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து உங்களுடைய பணம் எப்போ ட்ரிபிள் ஆகும்னு நீங்கள் தெரிஞ்சுக்க, ஒரு லட்சம் மூணு லட்சம் ஆகும்னா ஒன் ஒன் ஃபோர் போட்டு உங்களுக்கு ஆண்டு பர்சன்டேஜ் எட்டு பர்சன்டேஜ்னு சொல்கிறாங்கன்னா பதினாலு வருஷம் கழிச்சு தான் உங்களுடைய ஒரு லட்சங்கிறது மூணு லட்சம் ஆகும். இல்லை எனக்கு வந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே எனக்கு வந்து என் பணம் மூணு லட்சமாக ஆகணும், அப்போ எனக்கு எவ்வளோ சதவீதம் வந்தால் நான் வந்து என் பணம் மூணு லட்சம் ஆகும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்குன்னா இதை வந்து நீங்கள் போட்டு பார்க்கணும். ஒன் ஒன் ஃபோர் வகுத்தல் எத்தனை ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகள்னு போட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வார ஒரு இதில் நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா உங்களுடைய பணம் ஒரு லட்சங்கிறது மூணு லட்சமாக ஆகிறதுக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம் வேணுங்கிற பங்கை நீங்கள் கரெக்டாக பணமாகவோ நகையாக பணத்தை கொண்டு போய் ந இடத்துலையோ பொண்ணுலையோ பொருள்லையோ ஷேர் மார்க்கெட்லேயோ போட்டிங்கன்னா வருஷத்துக்கு உங்களுக்கு இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்துச்சுன்னா உங்களுடைய பணம் வந்து ட்ரிபிள் ஆகும். இதுதான் rule number one one four. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.